வத்தலகுண்டில் மனித கடத்தலுக்கு எதிரான உலக தின பேரணி, நூற்றுக்கணக்கான மாணவர்கள், பெண்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு திருச்சிலுவை அருட்சகோதரிகள் சார்பில் மனித கடத்தலுக்கு எதிரான உலக தின பேரணி நடைபெற்றது. திருச்சிலுவை சபை மதுரை மாநில தலைவி அருட்சகோதரி பாத்திமா கட்டார் தலைமையில் பேரூராட்சி அலுவலகம் முன்பு நடந்த இந்த பேரணியை வத்தலகுண்டு ஒன்றிய குழு தலைவர் பரமேஸ்வரி முருகன், பேரூராட்சி மன்ற தலைவர் சிதம்பரம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பேரணியில் பங்கேற்ற பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் பெண்கள் மனித கடத்தலுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகளை தடுக்க வேண்டும் எனவும் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணியில் எடுத்து வந்தனர். பேரணியில் குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் பாலியல் கொடுமைகளுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பிய மாணவர்கள் குழந்தைகளை பாதுகாப்போம் என வலியுறுத்தினர். வத்தலக்குண்டு முக்கிய சாலைகளில் வந்த பேரணி தனியார் பள்ளி மைதானத்தில் நிறைவடைந்தது. அங்கு மனித கடத்தலுக்கு எதிரான கருத்தரங்கம் நடைபெற்றது. அப்பேரணியில் அருட்தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரிகள், பள்ளி ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.